ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோர்பியில் லோடு ஏற்று வந்தாச்சுங்க. என்ன லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tiles. எங்கேன்னு பார்த்தா Tamil கரூருங்க. இறக்குறது வந்து கரூர். இன்னொன்று ஏதோ சொல்லணும்னு நினச்சா மறந்துட்டேனே. ஏற்றுறது வந்து டோட்டலாக 4 இடங்க. 4 இடம் இன்றைக்கி எப்படி இருந்தாலும் இன்றைக்கும் போயிடும், நாளைக்கு தான் கிளம்புற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி ஆகுது. ஆனால் இங்கே என்னன்னே தெரியலங்க, சில்லற சில்லற மழை பெய்யுது, என்னன்னே தெரியல. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கூப்பிட்டுருந்தாங்கன்னா நாமளும் நனைஞ்சிருக்க மாட்டேங்க, நம்ம வண்டியில் நனைஞ்சிருக்காது. நானும் வேறு லைட்டை நனைஞ்சிட்டேங்க. சரிங்க, அப்படியே லோடு ஏற்று வந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃபுல்லாக Tiles லோடு தாங்க. இங்கே பாருங்க, இங்கே தூக்கி வச்சா எப்படி தான் ஏறுறது, பைத்தியக்காரங்க. பிளாட்ஃபார்ம்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சுங்க. நார்மலான சில்லற மழை தான், அப்போ லைட்டாக நனைச்சி விட்டுருச்சு. திடீர்னு மழை வந்து ஜோரா பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்க பாருங்க, பெய்யும், அவன் நிச்சிருது, திரும்பவும் பெய்யுது நிக்குது, பெய்யுது நிக்குது. நல்லாவே ஜோராவே பெய்யுதுங்க. ஆனா தெரிய மாட்டேங்குது. கீழே பாருங்க, அதுவும் தெரியல. தெரியுது தெரியுது. நம்மளுக்கு இன்னும் லோடு இன்னும் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணலங்க. இனிமேல் தான் ஏற்றோம்னு நினைக்கிறோம். எல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் மெட்டீரியல்ஸ். இப்போதான் இது வந்து போட்டாங்க. இது போட்டோடனே அப்படியே உள்ளே ஏற்றி அடுக்குவாங்க. லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சீல் எது வைக்குவாங்க போடுக்குது. டைம் பார்த்தா கரெக்டாக 12:50 ஆகுதுங்க. கீழே தெர்மாக்கோலெல்லாம் போட்டு வைக்கிறாங்க, இந்த சேஃப்டி தான் இருக்கும். 7 டன் வந்து இங்கே ஏற்றுறதாங்க. மீதெல்லாம் எங்கே ஏற்றுறதுன்னு தெரியல. ஆஃபீஸ்கார் வந்து லொக்கேஷன் போடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. 7 டன்னா என்ன ஹைட் ஏற்றுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. பாடி லெவலில் ஏற்றலாம், அங்கெல்லாம் போய் என்ன பார்க்கலாம். மழை அப்பயே பேஞ்சிட்டு இருந்துச்சுங்க. 5 நிமிஷம் ஓடி பேஞ்சிச்சு, இப்போ நிச்சிருச்சு. ஆனால் அப்பயே லைட்டாக தூத்துல போடுற மாதிரி தான் தெரியுது. வெற்றிகரமாக ஒரு இடத்துல ஏற்றி முடிச்சாச்சுங்க. நமக்கு ஹிந்தியே அரைக்குறை தாங்க. இதில் பார்த்தா குஜராத்தி வேற பேசுகிறாங்க, ஒன்றும் உள்ளே புரிய மாட்டேங்குது. இதில் அப்படியே பாய மட்டும் தள்ளி விடலாங்க. நான் எந்த பாய் போடலாம்? இன்னொரு பாயிண்ட்டுக்கு வந்துங்க கரெக்டாக 17 கிலோமீட்டர் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 3:55 ஆகுதுங்க.
போய் அப்படியே ஏற்றுவோம். இன்னைக்கு ரெண்டு, நாளைக்கு ரெண்டு ஏற்ற வேண்டியதான். ரெண்டாவது இடத்துலையும் ஏற்றி முடிச்சாச்சுங்க. இப்படி போயிட்டு வரதுக்குள்ள ஏற்றி முடிச்சிட்டாங்க. இப்போ மூணாவது இடம் ஏற்ற முடியுமான்னு கேட்டால் டவுட்டு தான் நினைக்கிறேன். இப்போ மணி ஆல்ரெடி 5 மணி ஆகுது. பார்க்கலாங்க, கேட்டு பார்க்கலாம் ஏற்றுறாங்களா என்னன்னு சொல்லி கேட்டு முடிஞ்சால் ஏற்றுவோம், இல்லை அப்படின்னா நாளைக்கு தான். பில்லும் வந்துடுச்சுங்க, புறப்படுறது தான். அப்படியே புறப்படலாம். என்னன்னு ஏதுன்னு பார்த்து விசாரிச்சுக்கினே அப்படியே பொறுமையாக புறப்படலாம். மூணாவது பாயிண்ட்டுக்கு லோடு ஏற்று வந்தாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 10:44 ஆகுது. இப்போ லோடு ஏற்ற மாட்டாங்க. அங்கே லோடு வேகமாக ஏற்றி முடிச்சிட்டுங்க. இந்த இங்கே ஏற்றலாம் அங்கே ஏற்றலாம்னு சொல்லி டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வந்தோம். என்ன லோடு இங்கே என்ன ஏற்றுறங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பீங்காங்க, பீங்கான்னு சொன்னாங்க. இது பேர். உள்ளு ஃபுல்லும் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறாங்க. காத்தாலத்தை ஏற்றி விட்றோன்னு சொன்னுக்கிறாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் ஏற்ற மாட்டாங்க. அது ஒரு நாமளே மனசாட்சியோட தான் பேசி ஆகணும். சரிங்க, காத்தால லோடு ஏற்றும் போது வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இது போய் தூங்கலாம். மூணாவது இடத்துல வந்துங்க லோடு வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து வாஷ் பேசின்னு நினைக்கிறேங்க. டோட்டல் இது ஒரு 650 பாக்ஸ், 647 பாக்ஸாங்க. கீழே வந்து இங்கே வந்து வேற Tiles ஏற்றலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க ஆஃபீஸ்லேருந்து. இது இந்த பாக்ஸ் வந்து மேலே வச்சிடலாங்க. ஆல்ரெடி ஃப்ரண்ட் ஒயிட்டு, இப்போ இதுவும் எடுத்து ஃப்ரண்ட்லேயே போடுறதுனால என்ன ஆகும் தெரியல. பின்னாடி எவ்வளோ ஏற்றாங்கன்னு தெரியல. ஃபுல்லு ஒரு குழப்பமா இருக்குதுங்க. இது மேலே போடலாம், கீழே எதனா போடுவாங்கன்னு நினைக்கிறான். பார்ப்போம். இது நம்மகிட்ட அது அதெல்லாம் நம்ம வண்டிக்கு தாங்க. ஃபுல்லு இதே மாதிரி தான் ஏற்றுறது அப்படின்னு சொன்னாங்க. 6 ரூபாய்க்குனா தாராளமாக ஏற்றலாம். இந்த ஹைட்டு ஏற்ற சொன்னுக்கிறேன் இந்த ஹைட்டுக்கு. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 மணி ஆகுதுங்க. ஏற்றிட்டோம், போயிட்டு என்ன பண்ணுவோம். லோடு வந்து ஒரு வழியாக ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. பார்ப்போம் என்ன ஹைட்டு வருது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இன்னொரு இடத்துல வேற ஏற்றணுங்க. இவங்க வேகமாக ஏற்றி விடுவாங்கன்னு பார்த்தா டைம் பார்த்தா இப்போ 1:30 ஆகுதுங்க. டக்குன்னு ஏற்றி விட்டாங்கன்னா வேற இடத்துல ஏற்றுறதுக்கு போகலான்னா கணி போட்டால் ஆடம்பரம் பொறுமையாக ஏற்றுறாங்க.
வழியாக லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்க. ஒருத்தரே ஏற்றுறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இப்போ டைம் மணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் உள்ள மாதிரி ஏற்றி வச்சுக்கிறாங்கடா சாமி. இப்போ மணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4வது பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க லோடு ஏற்றுறதுக்கு. ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஹிந்தி நான் ஓரளவு நல்லா பேசுவேங்க, இவங்க என்ன பேசுறாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. இது எங்கேயோ போய் தர சொன்னாங்க, எங்கே தரதுன்னு தெரியல. எவ்வளோ கிறுக்கு பைத்து பிடிச்ச மாதிரியே இருக்குதுங்க எனக்கு. சே, போய் பார்ப்போம். முன்னாடி எங்கேயோ அப்படியே நேராக போன்னு சொன்னாங்க. போய் எதனா ஒரு இடத்துல யாருக்குன்னா கொடுத்து பார்ப்போம். அண்ணன் வண்டி எடுத்துனே வந்துட்டாங்க. உள்ள உள்ள கச கச கசன்னு இருக்குது கீழே வேற. ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லோடு ஏற்றலைங்க. நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி தான் ஆகுது, ஏன்னு தெரியல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:08 ஆகுதுங்க. கேட்டால் மாலெல்லாம் இருக்குது, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த லோடு தான் ஏற்றுறது. ஒரே ஒரு லைனை மட்டும் வச்சாங்க, மீதி எல்லாம் அப்படியே விட்டாங்க. வேணும் பாருங்க, இவ்வளோ மட்டும் தான் வச்சாங்க. நாம் ஆல்ரெடி சொன்னோன்னா எத்தனை மணிக்கு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, எத்தனை மணிக்கு வந்தாங்க? 4 மணிக்கு தான் வந்தோம். 4 மணிக்கு வந்து சமையல் செஞ்சோம். சமையல் செஞ்சு சாப்பிட்டு அப்புறமேட்டு சரி ஏற்கனவே ஒரு வண்டி ஏற்றிருந்துச்சு, சரி அவங்க ஏற்றினுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையாக வந்தோம். ஆனால் பார்த்தா கடைசிக்கு ஏற்றி விடல. நம்மளுக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்கும் இப்படி தான் ஆகுதா, ஒன்றும் புரியவே மாட்டேங்குதுங்க. சரி, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு நினச்சினேன். நடக்கிறதும் நல்லதுக்கே. இப்படிதான் நினச்சி நினச்சி நிறைய விஷயம் நல்லா நடக்கல. ஓகே, கடவுள் சோதனை தரான் அப்படின்னா அதெல்லாம் நல்லதுக்கே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கினேன். இருக்கலாம். இது ஏதோ ஒன்று காடுக்கு வந்து அடிக்குது. சரிங்க, காத்தால லோடு ஏற்றும் போது அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். லோடு வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 9:07 ஆகுதுங்க. நம்மளுக்கு மட்டும் என்னன்னே தெரியலங்க. இங்க பாருங்க, சம்பவமே தண்ணியில் போய் வண்டி டயர் நிற்க வச்சுருக்கிறேன். நைட்டு தான் அப்படிதாங்க நின்றுது. நைட்டு காட்டலான்னு பார்த்தா ஒன்றும் தெரியல, அதனால அப்படியே விட்டுட்டோம். கொஞ்சம் இப்போ வாரி அரைச்சாங்க. இதோட தண்ணி அதிகமாக இருந்துச்சு. இந்த மோட்டர் வச்சு இப்போ தான் வாரி அரைச்சாங்க. முழுசா ஏற்றி வச்சுங்க. இப்போ இது ஏற்றுறதுக்குள்ள 3 நாள் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், பாய் போட வேண்டியது தான். வெயில் வேற ஓரளவு சுடுது. பார்த்துக்கலாம். வாங்க வாங்க.
ஒரு வழியாக லோடு ஏற்றினுங்க ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. ஆஃபீஸ் இங்கே இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஒரு 250 கிலோ கம்மியாக இருக்குது. பேசினுக்கிறான், பார்ப்போம் என்ன தான் ஆகுதுன்னு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆகுதுங்க. நேற்றே கிளம்புன மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு வரைக்கும் இன்னும் கிளம்பல, இங்கே தான் இருக்கிறோம். சரி, நடக்கிறதெல்லாம் நல்லதையே பார்த்துக்கலாம். சரிங்க, ஒரு 10 நிமிஷம் கணக்கு முடிச்சுட்டு அப்படியே ஜம்முன்னு புறப்படலாங்க. கணக்கு முடிச்சு தரேன்னு சொன்னுக்கிறாங்க, பார்ப்போம். அதே மாதிரி அடுத்த வீடியோ வந்து எனக்கு தெரிஞ்சு வரவு எவ்வளோ செலவு எவ்வளோ அப்படின்னு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கிறான் டீட்டெயிலாக. அதெல்லாம் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுறேங்க அடுத்த வீடியோ. எனக்கு தெரிஞ்சு அதான் தான் இருக்கும், வேறு எதுவும் போட மாட்டேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். BS7ஓட பிரேக் லைட் டிசைன் வந்து விட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, இதான் டெஸ்டிங் ஓடுதுங்க. இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. சரியான டிராஃபிக்குங்க மோர்பியில். பில்லு வாங்கினே கணக்கு முடிச்சுன்னு கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா இது என்னண்ணா இது கூத்தா இருக்குது இப்போ வாங்கினுக்கிறதா? அதுதான் டிராஃபிக்கா? இது ஷிஃப்ட்டு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:42ங்க. அப்படியே புறப்பட புறப்பட வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. சூரத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 160 கிலோமீட்டர் இருக்குங்க. ஃபுல்லாக ஃப்ரண்ட் வெயிட்ன்றதுனால வண்டி அப்படியே மச மசன்னு போகுதுங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 ஆகுதுங்க. டியூட்டி வந்து நம்மளோட தான். என்ன ஃப்ரண்ட் வெயிட்ரா சாமி, ஒரு சின்ன குழியில் விட்டா எகிரி எகிரி விழுது அப்படியே. சரிங்க, நம்மளுக்கு தூக்கம் வர வரைக்கும் நம்ம ஓட்டலாம். அப்புறமேட்டு அண்ணனை எழுப்பி விட்டுறலாம். நான் எத்தனை மணிக்கு மாற்றினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10:30க்கு மாற்றினேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் ஓட்டி நிற்கிறேங்க, அவ்வளோதான். பார்க்கலாம் எவ்வளோ நேரத்துக்கு தூக்கம் வருது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். தூக்கம் வரும்போது அண்ணனை எழுப்பி விட்டுறலாம், அண்ணன் ஓட்டு வருங்க. நாப்பரோட திருமணத்துக்கு இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குங்க. என்னடா அது படக் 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 படக்குன்னு இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தாலே சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய புது டயருங்க. ஹவுசிங்ல வந்து ஏறி நின்றுச்சுங்க.
நேற்று நைட்டு அதே மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 மணிக்கு 3 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 3 மணி இருக்குமாண்ணா? ஒரு 3 மணிக்கு திடீர்னு டெம்பரேச்சர் பார்த்தா 100ல வந்து நின்றுச்சு. அது என்ன காரணம்லே தெரியல, 100ல வந்து நின்றுச்சு. சரி இதுக்கு மேலே ஓட்டினா செட் ஆகாது அப்படின்னு சொல்லி, ஏன் காரணம் அப்படின்னு காத்தால எழுந்து பார்த்தா தான் தெரியுது. மீட்டர் லைட் இருக்குங்க, அதெல்லாம் பல்பு மாட்டி விட்டுருங்க. அந்த பல்பு சூடுக்கோ என்னன்னு தெரியல, அந்த மாதிரி மாறுமா என்னன்னு கரெக்டா தெரியல. அது உண்மையா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, எனக்கும் கரெக்டா தெரியல. மீட்டர் லைட் எரியும் போது அப்படியே டெம்பரேச்சர் அப்படியே அதிகம் ஆகுது. அது திரும்ப மீட்டர் லைட் ஆஃப் பண்ணிட்டேங்க அப்படின்னா டெம்பரேச்சர் குறையுது. அது எதுன்னு கரெக்டா தெரிய மாட்டேங்குது. அப்புறமே நிக்க வச்சு காத்தால ரேடியேட்டர் தண்ணி ஊத்திக்கின்னு காத்தால ஒரு 6 மணி அப்படிதான் புறப்படுவோம். இப்போ டைம் பாத்தீங்கன்னா 10 மணி ஆகுதுங்க. ஃபுல்லா டிராபிக்கேங்க. இங்க வரவங்க எல்லாம் ஆப்போசிட்ல வராங்க. நம்மளுக்கு போனா ஒரு ரூல்ஸ், அவங்களுக்கு மட்டும் ரூல்ஸ் கிடையாது போல இருக்குது. நாம ரைட் சைட்ல போனா கேஸ் போடுறாங்க, நான் லெஃப்ட்லயே தான் போனோம். ஆனா அவங்களுக்கு ரூல்ஸே கிடையாதுங்க. எப்படின்னா எப்படின்னா வரலாம். இது எப்படி ஏத்துக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு பெருசு ஒரு மனசாட்சி காத்தலே வா, இவருக்கு எவ்வளவு பெருசுக்குது, சூடா இருக்குங்க. இது வேற குஜராத் பார்டர் தாண்டா வந்து ஃபுல்லா டிராபிக்ங்க. கண்ணு கெட்டுற வரைக்கும் டிராபிக். நானும் நவுத்துறோம் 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 நவுத்துறோம், இருளே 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 நவுறுதுங்க. அங்க பாருங்க, அது என்னவோ தெரியலங்க, நம்ம நேரம் என்னவோ தெரியல, வண்டி எடுத்தா பின்னு ஃபுல்லா டிராபிக்லயே மாட்டிக்கணுங்க. வெயில் வேற சரியான வெயிலுங்க. வெயில்னா ஒரு மாதிரி வேக்குது, வெயிலு கூட காணோம், வெக்கையா இருக்குது. டைம் பார்த்தா 1:30 ஆகுதுங்க. இந்த ரோடு எடுத்தா பிந்து வெறும் டிராபிக்லயே மாட்டிக்கின்னு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குதுங்க. போங்க. இதெல்லாம் குஜராத்தை நினைச்சாவே வருத்தமா இருக்குது. ஒரு கொஞ்சம்னா கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் வந்தா கூட பரவாயில்ல, ஃபுல்லா டிராபிக்கு. அதே மாதிரி இந்த லைட் வந்து எதுக்கு எரியுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. இது வேற திடீர்னு எரியுது, எரியுதுங்களா? ஐயோ என் கை தான் தெரியுது. இது எதுக்கு எரியுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அது விட்டு விட்டு எரியுதுங்க, என்ன காரணம் தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் காத்தால இருந்தா சாப்பாடு கூட இல்லைங்க. மழையில நனைஞ்சதுக்கு அதுக்கு ஒரு மாதிரி பிசு பிசு பிசுன்னு இருக்குதுங்க. அடிக்கிற வெயிலுக்கும் ஒரு மாதிரி வெயிலும் அதிகமா இல்லை பாருங்க. ஆனா ஒரு மாதிரி சூடுக்கு அதுக்கும் பிசு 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 பிசுன்னு இருக்குதுங்க. ஓட்டே முடியல. நம்ம அண்ணன் வந்து நீட்டா போல் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. விளையாடுறீங்க, எப்படி இருக்குது இந்த தருணத்தை, எப்படி ஃபீல் பண்றீங்க?
பரவாயில்ல சார்.
சாகரி காடுல இது 3வது வண்டிங்க நினைவு வருது. ஒரு வண்டி போற வண்டியில வந்து ஒரு வண்டி கமுந்துருச்சு. அப்புறம் 15,000 ரூபாய் வச்சு ஓட்டினுக்கிறான். ஏறுதுங்க ஓரளவு. ஆனா வியூ சூப்பரா இருக்குங்க.
ஆனால் ஒரு வண்டி இதே இல்லைங்க, கேபினெல்லாம் போய் வெளியே பிடிங்கி வந்துருச்சு. இரும்பு லோடு ஏற்றின்னு வந்துக்குது, ஃபுல்லாக பிடிங்கி தள்ளிடுச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 ஆகுதுங்க. சோலாப்பூருக்கு இன்னொரு 185 கிலோமீட்டர் இருக்கு. மழை அடிச்சு பிரிக்குதுங்க, பேஞ்சினே இருக்குது மழை. பாட்டில் மழை தாராளமாக பெய்யுதுங்க. வா சாமி, 1 மணிக்கு டியூட்டி மாற்றி விட்டாங்க. டைம் 5:30 ஆகுது. ஏதோ தூக்கம் வர மாதிரியே இருக்குதுங்க. மழை வேற ஒரு பக்கம், சில்லுன்னு காத்து வேற, ஒரு மாதிரி கிளைமேட் நல்லா இருக்குதுங்க. இந்த வண்டி நான் சாஞ்ச மாதிரியே போகுது. அருமையான கிளைமேட்டு. ஒரு 12 மணி அப்படியெல்லாம் வந்து சரியான மழைங்க. அடிச்சு பிரி பிரின்னு பிரிக்குது மழை. இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இப்போ லைட்டாக தூத்தல் தான் போடுது. அப்படியே சரியான மழை. ஒரு நண்பர் வந்து இவ்வளோ நாள் ஓட்டுற மாதிரி வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல ஒரு கேட்டிருந்தாங்க. ரீசன் வந்து என்கிட்ட லைசன்ஸே இருந்திருந்தில்லைங்க. அப்போ இப்போதான் லைசன்ஸே போட்டுருக்கிறேன். அதனால தான் ஓட்டுற மாதிரி வீடியோ போடல, இல்லைன்னா அப்பயே போட்டுனுக்குவோம். சரி எதுக்கு சும்மா தேவையில்லாத உங்களுக்கு போய் மாட்டிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஆத்தரைஸ்டு தான் வேலை பண்ணுறோம். இப்போ வந்து லைசன்ஸ் வாங்கியாச்சு. நானும் 50 குறையாத ஓட்டுறேங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகல. அதே தான் நேற்று ஒரு இது சொன்னாங்களாங்க டெம்பரேச்சரு, அது வந்து வீடியோ அட்டாச் பண்ணுற சைடில் அது எதனா ஒரு தீர்வு இருந்தால் அப்படி சொல்லுங்க. இப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து நார்மலாக தாங்க இருக்குது. இப்போ ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. அந்த லைட்டை அப்புறம் நான் வந்து இன்னும் அந்த அளவு டெம்பரேச்சர் ஏறல. 80ல தான் இருக்குது, 80-90ல தான் இருக்குது. நேற்றுலாம் வந்து ஃபுல்லு ரெட்டுக்கு போயிருச்சுங்க, 120 அடிக்குது. சரிங்க, அப்படியே புறப்பட புறப்பட நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். வர வர அப்படியே மழை அதிகம் ஆகுதுங்க. நம்ம பார்த்து தெரியுது, ஜோர் ஆகுது. காத்தா இருந்தா டிராஃபிக்ல மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சுங்க. அப்புறமேட்டு அது வந்து தாபால குளிச்சுட்டு அப்புறமேட்டு தான் வண்டி எடுத்தோம். வண்டி நான் குளிச்சுட்டு வந்து தூங்கிட்டேங்க. அப்புறமேட்டு தூங்கிட்டு அப்புறமேட்டு தான் இப்போதான் அண்ணன் ஓட்டியிருந்தாங்க. அண்ணா அப்படியே மாற்றி விட்டாங்க. அவர் இப்போ தூங்குறாரு. ஏன் இந்த மழை பெய்யுதுன்னு தெரியல. அதே மாதிரி இன்னொரு கேள்விங்க, இந்த லைட் எதுக்கு எரியுதுன்னு தெரியலங்க. ஒரு டைம் எரியுது, ஒரு டைம் ஆஃப் ஆகுது, எதுக்குன்னே தெரியல.
அது என்ன தெரிஞ்சா கமெண்ட் பண்ணி விடுங்க. ஒரு டைம் எரியுதுங்க, ஒரு டைம் ஆஃப் ஆகுதுங்க. என்ன கணக்குன்னு தெரியல. மழை இன்னும் பேஞ்சுனே இருக்குங்க. மழை விடாது பேஞ்சுனே இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:50ங்க. இன்னைக்கு வந்து வண்டியில என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தாங்க. 1 கிலோ மட்டன் எடுத்தாச்சு. அப்படியே செய்யலாங்க பொறுமையா. நான் நிற்க வச்சு பொறுமையாக செஞ்சுட்டு கண்ணாடி கூட தெரிய மாட்டேங்குது. எல்லாம் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பொறுமையாக அப்படியே செய்யலாங்க. மட்டன் வந்து ஓரளவு ரெடி ஆயிடுச்சுங்க. நானும் வில்லேஜ் குக்கிங் சேனல் மாதிரி ட்ரை பண்ணுறோம், வரமாட்டேங்குது, அடிதான் பிடிக்குது. லைட்டு தண்ணி ஊற்றுவோமா? ஆவி தான் அடிக்குது. கம கமன்னு வாசனையோட மட்டன் குழம்பு ரெடிங்க. ஆப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து காலி ஒரு கண்டிஷனுங்க. ஏதோ இவ்வளோ தூரம் ஆயிருந்து பெரிய விஷயம், கடவுள் புண்ணியத்தில் ஆயிடுச்சு. இந்த சோறு வச்சுட்டிங்கன்னா எல்லா சாமிக்கும் சேர்த்து கும்பிட்டுறாங்க. என்னன்றீங்கன்னா நாங்கள் வரவழிலேருந்து தேடி நிற்கிறேங்க, ஒன்றும் வேலை ஆகல. சாப்பாடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. சோறு வந்து விசில் வராத கூட இறக்கியாச்சுங்க. ஏன் அப்படின்னா விசில் வரலங்க, அது கேஸ் காலியாகி போயிடுச்சு. ஏதோ கொஞ்சம் வந்துருச்சுங்க ஓரளவு. சரிங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே புறப்படும் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். கறி வந்து நல்லா வந்துருச்சுங்க. உடம்பு வந்து குளிருதுங்க. நல்லா கூஸ் பம்ப்ஸ் வர்றது, சரியான குளிருங்க சாமி. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணி ஆகுதுங்க. ஹொஸ்பேட்டைக்கு இன்னும் ஒரு 150 கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே பாருங்க, கிளைமேட் மட்டும் தரத்தோட உச்சம். ஓ, மழை சும்மா அடிச்சு பிரி பிரின்னு பிடிக்குதுங்க மழை. சாமி உள்ள வருது, செட்டரா மூடி விட்டேன். சரியான மழை. இன்னும் பெங்களூர் ஏற்கனவே லோக்கல் கிளைமேட்டு. இன்னும் பெங்களூரை நெருங்க நெருங்க என்ன என்ன ஆகும்னு தெரியல, பார்க்கலாங்க.
ஹொஸ்பேட்டிலுங்க ஒரு பக்கம் மழையும் பெய்யுது, ஒரு பக்கம் ஃபுல்லாக டிராஃபிக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நின்றுக்கிறான். இவ்வளோ இவ்வளோ நவுலுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி நவுத்தி என்ன மிச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக்கம் இறங்கி தாங்க மிச்சம். 6க்கு வந்துருச்சு. இப்போ ஏற்றி வேக்கம் ஏற்றினுக்கிறான். பொழப்பு இப்படி இப்படி நாடுது. இந்த லோடு ஸ்டார்ட் பண்ண வெறும் டிராஃபிக்லேயே முடியுதுங்க, என்னன்னே தெரியல. ஆரம்பமே அமர்க்கரமாக இருந்துச்சு. வெற்றிகரமாக பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:22ங்க. பாய் அவுக்ஸ் வந்துட்டாங்க. பாயை ஊற்றுட்டு நீட்டாக அன்லோட் பண்ணலாங்க. லோடு வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று வந்து சண்டேங்க, வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக தான் வந்தோம். நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டேவே வந்துட்டுங்க. சாட்டர்டே ஒரு 12 மணி அப்படியெல்லாம் வந்துட்டோம். இவங்களுக்கு ஃபோன் பண்ணால் சரி இறக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியே தருமபுரி தான் வர வழியில் அப்படியே நீட்டாக வீட்டுக்கு போயிட்டுங்க. ரெஸ்ட் எடுத்துன்னு குளிச்சுட்டு நீட்டாக வந்தாச்சுங்க. எல்லாம் நேற்றே இறக்கினுங்களாம், சண்டே இறக்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் பொறுமையாக வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. வாஷ் பேசின் மட்டும் இங்கேயே இறக்கிட்டாங்க. ஃபுல்லாக முழுசாக ஆயிடுச்சு. இன்னொரு கொஞ்சம் இருக்குது வாஷ் பேசின். மீதி வந்து இதே இங்கே இல்லைங்க, இவங்களுதே தான் இடம். இன்னொரு கொஞ்சம் முன்னாடி தான் அங்கே இருக்குதுங்க. கரெக்டாக அவங்க ஒருத்தர் வராங்கல்ல, கரெக்டாக அங்கே ஒரு கேட் இருக்குது, அங்கே இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம கூட ஆஃபீஸில், நான் ஆஃபீஸில் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம், ஆனால் பார்த்தேன் இந்த வண்டி நாங்கள் கரெக்டாக அவங்களும் இப்போ தாங்க வந்தாங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:45 ஆகுது. அவங்க காத்தாலே சொல்லிட்டாங்க வேகமாக இறக்குவீங்களான்னு கேட்டான். இல்லை எப்படி இருந்தாலும் 5-6 மணி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆயிடுச்சுங்க. ஃப்ரண்ட்ல இருந்த எல்லா லோடும் இறக்கிட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:16 ஆகுது. இன்னும் 2 அட்டு இருக்குது ஃப்ரண்ட்டில். அப்புறமேட்டு கடைசி இது இறக்கிட்டா முடிஞ்சு. இன்னொன்று என்னன்னா லைட்டாக மழை வர மாதிரியே இருக்குங்க. மழை மட்டும் வரலாம் ஓகே தான். பார்ப்போம் என்ன தான் ஆகுதுன்னு. லோடிங் பொசிஷன் வந்து சேலம் ஆகட்டும் கரூர் ஆகட்டும் ரொம்ப டல்லாக இருக்குங்க. நான் கேட்குறான், இல்லைப்பா ரொம்ப டல்லாக இருக்குது, வெயிட் பண்ணுங்க காற்றுல தான் அப்படின்றாங்க. பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு. இந்த அளவு டல்லு எப்பயுமே வரலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எது உண்மை எது பொய்ன்னு தெரில, பார்ப்போம்.
இறக்குறது மட்டும் ஒரு கிட்டத்தட்ட 3 3 6 7 8 9 பேர் இருக்கிறாங்க. 9 10 பேர் இருக்கிறாங்க. காற்றுலேருந்து ஒரு வண்டியாக இருக்கிறாங்க. அவங்க காற்றுலேயே சொல்லிட்டாங்க 5-6 மணி ஆயிரும் இறக்கி முடிக்கிறதுக்கு அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆயிடுச்சு. இதில் வேறு இன்னொரு வண்டி வேறு இருக்குது. வண்டியில் சமையல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னது பாவக்காய் செஞ்சுங்க. பாவக்காய் செஞ்சு சாப்பிட்டுட்டு காத்தால் சாப்பிட்டுது சாப்பிட்ணும். எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துனுக்கிற வீடியோ கணக்கு வீடியோ வந்து தான் என்னோட கமெண்ட்ஸ்லேயே அதிகம் வந்து டீட்டெயிலாக வீடியோ போடுங்க, டீட்டெயிலாக வீடியோ போடுங்கன்ட்டு அதிக பேர் கேட்டுனுக்கிறீங்க. அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் அதை தான் இருக்குங்க, அதை தான் இருக்கும் இல்லை அதான் போடுறோம். இந்த வீடியோக்கு அடுத்து வந்து வரவு எவ்வளோ செலவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி தான் போடலான்னு இருக்கிறான். அதே மாதிரி இந்த வண்டி எவ்வளோக்கு எடுத்தான், என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, அது எல்லாமே அடுத்து கணக்கு வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேங்க. பாப்பா எவ்வளோல என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் போடுறோங்க. லோடு வந்து இறக்கி முடிச்சாச்சுங்க. எத்தனை மணிக்கு இறக்கி முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணிக்கே இறக்கி முடிச்சாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. லோடு எதுவும் கிடைக்கலைங்க. இது ஒரு நல்ல கம்பெனி இருக்கும் பொழுதுங்க. கொசு கடிக்கும், உள்ளே வந்து படுத்துக்காங்க, காத்தால கூட நேரத்தில் எழுந்து கிளம்பிக்காங்க, ஒரு 6 மணி அப்படி கிளம்பிக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. வண்டியிலே படுத்துக்கலாங்க. கேட்டதுக்கு சந்தோஷம்தான். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்து என்ன லோடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப டல்லாக இருக்குது. இதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தொட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட அன்பும் ஆதரவும் கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுங்க. அடுத்து வந்து நல்ல வீடியோவை சந்திக்கலாங்க. நல்ல லோடை ஏற்றலாம். பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்க, பாய்ங்க.